உங்களுக்கு பிரியமான ஒருத்தரோட உங்களுக்கு ஒரு நல்ல உறவு இருக்கும்பொழுது நீங்கள் முழுமையை உணர்றீங்க. அது இல்லாதப்போ நீங்கள் முழுமை இல்லாமல் உணர்றீங்க. பெரும்பாலான மக்கள் உருவாக்குற எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்குதுன்னா, அந்த எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுற மாதிரி. பூமியிலேயே எந்த மனிதரும் கிடையாது. உலகத்தில் வேற எங்கேயும் நடக்கிறத விட வீட்டில் 4 சுவத்துக்குள்ள அதிக மோதல்கள் நடக்குது. ஒரே விஷயம் என்னன்னா, குண்டுகள் எதுவும் வெடிக்கலை, அதனால உங்கள் காதில் விழுகலை. ஒரு மனிதருக்குள்ள தேவைகள் எதனால எழுந்திருக்குதுன்னா, ஒருவித முழுமை இல்லாத உணர்வு இருக்குது. மக்கள் அவங்களுக்குள்ள ஒருவித முழுமையை உணர்றதுக்காக உறவுகளை உருவாக்கிக்கிறாங்க. உங்களுக்கு பிரியமான ஒருத்தரோட உங்களுக்கு ஒரு நல்ல உறவு இருக்கும்பொழுது நீங்கள் முழுமையை உணர்றீங்க. அது இல்லாதப்போ நீங்கள் முழுமை இல்லாமல் உணர்றீங்க. ஏன் இப்படி? ஏன்னா இந்த உயிரோட இந்த ஒரு துண்டு அதுவே முழுமையானதாக இருக்குது. அது ஏன் முழுமை இல்லாத மாதிரி உணருது? அது ஏன் தன்னை முழுமையாக்கிக்க இன்னொரு உயிரோட ஒரு கூட்டணி உருவாக்க பார்க்குது? அடிப்படையான காரணம் என்னன்னா, நாம் இந்த உயிரை அதோட முழு ஆழத்திலையும் பரிமாணத்திலையும் உணராமல் இருக்கிறோம். அதுதான் அடிப்படையாக இருந்தாலும் உறவுகள்னாலே அது ஒரு சிக்கலான செயல்முறையாக இருக்குது. எதிர்பார்ப்புகள் இருக்குது. எதிர்பார்ப்புகள் மேலே எதிர்பார்ப்புகள்னு அவ்வளோ எதிர்பார்ப்புகள் இருக்குது. பெரும்பாலான மக்கள் உருவாக்குற எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்குதுன்னா, பூமியிலேயே எந்த மனிதரும் அந்த எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுற மாதிரி இல்லை. ஒரு உறவில் இருக்கிற செயல்முறையில் முதல்ல சந்திக்கும் பொழுது எதிர்பார்ப்புகள் ஒரே மாதிரி இருக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் நாம் எடுக்கிற ஒவ்வொரு அடியிலையும் எதிர்பார்ப்புகள் மாறிப்போகலாம். ஏன்னா மக்கள்கிட்ட இருக்கிற எதிர்பார்ப்புகள் மாறிட்டே இருக்குது. அது அப்படியே இருக்கிறது இல்லை, இருக்கவும் முடியாது. ஒருத்தர் அவரோட வாழ்நாள் முழுக்க ஒரே எதிர்பார்ப்போடு இருக்கலாம், இன்னொருத்தரோட எதிர்பார்ப்புகள் மாறிட்டே இருக்கலாம். ஏன்னா அவரோட புரிதலும் வாழ்க்கை அனுபவமும் மாறிட்டே இருக்கும். இப்போது உறவுகள் பெரிய மோதலாக மாறி போகுது.
உலகத்தில் வேற எங்கேயும் நடக்கிறத விட வீட்டில் 4 சுவத்துக்குள்ள அதிக மோதல்கள் நடக்குது. ஒரே விஷயம் என்னன்னா, குண்டுகள் எதுவும் வெடிக்கலை, அதனால உங்க காதில் விழுகலை. அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமல் மோதல்ல இருக்கலாம். இது எதுனாலன்னா மக்களோட எதிர்பார்ப்புகள் மாறுது. ஆனால் அவங்க அதே வேகத்தில் மாறாமல் இருக்கிறாங்க. அடிப்படையாக நம்ம எதுக்காக ஒரு உறவை தேடி போகிறோம்? ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்தவித உறவும் இல்லாமல் இருந்தீங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளாகிறீங்கன்னு உங்களுக்கு தெரியுது. அதனால அடிப்படையாக நீங்கள் ஏன் ஒரு உறவை தேடுறீங்கன்னா, நீங்கள் சந்தோஷமாக இருக்க விரும்புகிறீங்க, நீங்கள் ஆனந்தமாக இருக்க விரும்புகிறீங்க. வேறு விதமாக சொல்லணுன்னா நீங்கள் அந்த இன்னொருத்தரை உங்கள் சந்தோஷத்துக்கு ஆதாரமாக ஆக்க பார்க்குறீங்க. நீங்கள் உங்கள் இயல்புனாலேயே சந்தோஷமாக இருந்தால் இப்போ உறவுகள் உங்கள் சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுக்கான வழியாக மாறும், சந்தோஷத்தை தேடுறதுக்கானதாக இருக்காது. நீங்கள் உறவுகள் உருவாக்குறது சந்தோஷத்தை தேடுறதுக்காக இருந்தால், யாரோ ஒருத்தங்க கிட்டே இருந்து சந்தோஷத்தை பிழிஞ்செடுக்கிறதுக்காக இருந்தால், அவங்களும் உங்ககிட்ட இருந்து சந்தோஷத்தை பிழிஞ்செடுக்க பார்க்குறதா இருந்தால், கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் இது வேதனையான உறவாக மாறிப்போகும். ஆரம்பத்தில் அது நல்லா இருக்கலாம், ஏன்னா ஏதோ ஒரு தேவை பூர்த்தி அடையுது. ஆனால் நீங்கள் உங்கள் இயல்புனாலேயே ஆனந்தமாக மாறி இருந்தால், உங்கள் சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுக்காக நீங்கள் உறவுகள் உருவாக்குறீங்கன்னா யாரும் உங்களை பற்றி குறை சொல்ல போகிறதில்லை. ஏன்னா நீங்கள் சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிற செயல்முறையில் இருக்கிறீங்க, அந்த இன்னொருத்தர்கிட்ட சந்தோஷத்தை தேடலை. அதனால உங்கள் வாழ்க்கை சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறதா மாறினா, சந்தோஷத்தை தேடுறதா இல்லாமல் இருந்தால், அப்போ உறவுகள் இயற்கையாகவே அற்புதமாக இருக்கும். நீங்கள் பல லட்சம் உறவுகள் வச்சுருந்தாலும் அதை நல்லபடியாக வச்சுக்க முடியும். இப்போ இன்னொருத்தரோட எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய பார்க்குற இந்த சர்க்கஸ் நடக்காது. ஏன்னா நீங்கள் சந்தோஷத்தோட வெளிப்பாடாக இருந்தால் அவங்க எப்படியும் உங்களோட இருக்க விரும்புவாங்க.